பெருமாளின் அவதாரங்களில் இது ஆறாவது அவதாரமாகும் ஜமத்கனி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் மகனாக எடுத்த அவதாரம் தான் பரசுராமன் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்திய அவதாரம் இன்று மகேந்திர மலையில் சிரஞ்சீவியாக தவம் செய்து கொண்டிருக்கிறார் பிரம்மதேவருடைய புத்திரர் அத்திரி மகரிஷி அவருக்கு ஒரு நாள் ஏற்பட்ட ஆனந்த கண்ணீரில் உதித்தவன் சந்திரன் அவனை பிரம்மா பிராமணர்கள் ஔஷதி மற்றும் நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக்கினார் இந்த சந்திர வம்சத்தில் தோன்றியவர்களுள் காதிராஜன் என்ற மன்னன் பிரசித்தி பெற்றவன் அவனுக்கு சத்யவதி என்ற பெண் பிறந்தாள் அந்த பெண்ணை பிருகுபுத்திரரான ரசிகன் என்ற பிராமணன் தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி யாசித்தான் சத்தியவதிக்கு இவன் ஏற்ற கணவன் அல்ல என்று எண்ணிய காதிராஜன் எப்படியாவது அவனை தட்டி கழுக்க ஓர் உபாயம் செய்தான் அவன் ரசிகனை பார்த்து பிராமணரே நீ என் பெண்ணுக்கு நான் கேட்கும் பொருளை கன்னிகா தானமாக தர முடியுமா என்று வினவினான் என்ன திரவியம் கேட்கிறீர் சொல்லும் என்றான் ரசிகன் ஆயிரம் குதிரைகள் நீர் கொண்டு தர வேண்டும் அந்த குதிரைகளின் காதுகளில் ஒன்று பச்சை பசேல் என்றிருக்கும் மற்ற அங்கங்கள் எல்லாம் மிகவும் தூய வெள்ளையாக இருக்கும் இப்படிப்பட்ட தெய்வீக ஜாதி குதிரையை கொண்டு வந்து கொடுத்தால் நீ திருமணம் செய்ய நான் சத்தியவதியை தானம் செய்கிறேன் என்றான் காதிராஜன் ரசிகன் நேரே வருணனிடம் சென்று அப்படிப்பட்ட குதிரையை பெற்றுக்கொண்டு வந்து காதிராஜன் முன்பு நிறுத்தினான் இதை கண்டதும் காதிராஜன் ஆஹா நான் எது சாத்தியமாகாது என்று நினைத்து சொன்னேனோ அதனையே இவன் எளிதாக செய்து முடித்து விட்டான் இனியும் இவனை பரிசோதனைக்கு ஆளாக்கினால் ஓர் அந்தனனுடைய சீற்றம் சாபங்களுக்கு இலக்காக நேரிடும் என்று சிந்தித்தான் சத்தியவதியை அவனுக்கு திருமணம் செய்து தந்தான் கொஞ்ச காலம் சென்றதும் சத்தியவதிக்கு தனக்கு ஓர் உத்தமமான பிள்ளை பிறக்க வேண்டும் என்று ஆசை வந்தது அதே சமயம் சத்தியவதியின் தாய் காதிராஜனுடைய பத்தினிக்கும் அதே ஆசை ஏற்பட்டது ஆனால் தனக்கு பிறப்பவன் பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான் அவர்கள் இருவரும் ஆசைகளையும் நிறைவேற்றும் பொருட்டு ரசிகன் யாக பிரசாதமாக இரு கவலை அன்னத்தை வீட்டிற்கு எடுத்து வந்தான் அவைகளில் ஒன்றில் உத்தமமான ஞான குழந்தை பிறக்குமாறு மந்திர உச்சானம் செய்தான் மற்றொன்றில் தன் மாமியார் விரும்பும் பராக்கிரமம் மிகுந்த பிள்ளை பிறக்க வேண்டும் என்று மந்திர ஆவாகனம் செய்தான் உத்தமனும் ஞானியும் பிறக்குமாறு ஓதிய முதல் கவலை அன்னத்தை விவரமாக சொல்லி சத்தியவதியை உண்ணும்படி சொன்னான் மற்ற ஒன்றை தன் மாமியாரிடம் கொடுக்கும்படி சொன்னான் அன்னை கவலைகளை அழித்துவிட்டு ரசிகனுடன் ஆற்றுக்கு குளிக்கப் போனான் உள்ளுரத் தனக்கு ஒரு அந்தணனாக ஞானியாக பிள்ளை பிறப்பான் என்றும் தன் மாமியாருக்கு பராக்கிரமம் மிக்க சஸ்திரிய வீரன் பிறப்பான் என்றும் நம்பிக்கை இருந்தது குளித்துவிட்டு வீட்டுக்கு வந்தான் ரசிகனுக்கு பிள்ளையாக ஜமத்கனி பிறந்தார் சத்தியவதி பின்னர் தன் வாழ்க்கையைத் துறந்து கௌசிகா என்ற நதியாக மாறிவிட்டார் ஜமத்கனி ரேணு என்பவனுடைய புத்திரையான ரேணுகா தேவியை திருமணம் செய்து கொண்டார் அவர்களுக்கு வசுமணன் முதலான புத்திரர்கள் பிறந்தார்கள் அவர்களுள் ராமன் என்பவன் கடைசியாக பையனாக பிறந்தார் அவன் பரந்தாமனுடைய அம்சமாக அவதரித்தான் அவனே பூலோகத்தில் இருபத்தோரு சக்திரிய பரம்பரையை வேரோடு அழித்தவன் இவன் பபெருமானை நோக்கி தவம் செய்து பரசு என்ற கோடாரியை பெற்ற காரணத்தால் இவனுக்கு பரசுராமன் என்ற பெயர் ஏற்பட்டது தாய் தந்தையாரிடம் மிகவும் அன்பு கொண்டவன் பரசுராமன் ரேணுகா தேவியின் மற்றொரு பெயர் சீலவதி என்பதாகும் அவள் தன் கணவனைத் தவிர உலகில் வேறு தெய்வமே கிடையாது என்ற கொள்கையையும் நினைப்பையும் கொண்டவள் தினமும் அவள் ஆறு குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று அங்கே மண்ணை கையில் எடுத்து பிசைவாள் நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் நான் பிசைந்த மண் அழகியதொரு மண்குடமாக மாறட்டும் என்பாள் அது குடமாக மாறும் பின்பு அதில் தண்ணீர் முண்டு வருவாள் இது அவளுக்கு வாடிக்கை இப்படி கொண்டு வந்த தண்ணீரை தான் அவள் கணவராகிய ஜமத்கனி முனிவருடைய பூஜைக்கு வழங்குவாள் சூரிய குலத்திலேயே கேகேய நாட்டை ஆண்டு வந்த கிருதய வீரயன் என்பவனுக்கும் சுனந்தை என்பவளுக்கும் காத்த வீர் யாச்சுனன் என்பவன் பிறந்தான் அவன் பிறக்கும்போது போது கைகள் கிடையாது அதை கண்டு பெற்றோர்கள் மிகவும் வருந்தினார்கள் தன் கையிலா குறையை நீக்க காத்த வீர் யர்ச்சுனன் தத்தாத்திரேயரை உபாசித்து வந்தான் தத்தாத்திரேயர் என்பவர் அத்திரி முனிவருடைய புதல்வர் அத்திரி முனி பரந்தாமனிடம் அவரே வந்து தனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என விரும்பினார் ஆகவே ஸ்ரீ அரி அம்சமாக தத்தாத்திரேயர் அவதரித்தார் அவரைத்தான் அவன் வழிபட்டு வந்தான் அவரை நோக்கி தவம் செய்த காரணத்தால் அவனுக்கு ஆயிரம் கைகள் முளைத்தன அது மட்டுமல்ல அவனை கண்டால் பகைவரும் பயப்படும் தன்மையும் இந்திரிய சக்தி செல்வம் பொருள் மற்றும் யோக ஞான சக்திகளையும் அவன் பெற்றான் இத்தகைய சீரும் சிறப்பும் பெற்றதினால் மிகுந்த செருக்குடன் இருந்தான் தத்தாத்திரேயரிடம் பெற்ற வரத்தால் அவன் காற்றைப் போல எங்கும் தடையின்றி திரியும் வல்லமையையும் பெற்றிருந்தான் அதனால் மூன்று உலகங்களிலும் சஞ்சரித்து வந்தான் ஒரு சமயம் நர்மதா நதியில் தன் பத்தினிகளுடன் நீராடச் சென்றான் தன் ஆயிரம் கைகளால் நீரை ஏறி போல தேக்கி அதில் நீராடி மகிழ்ந்தனர் நதியின் மேற்புறமாக திக் விஜயம் செய்வதற்காக ராவணன் ஆற்றில் வெள்ளமே இல்லாத இடத்தில் தன் லிங்கத்தை வைத்து சிவபூஜை செய்தான் நீராடி முடித்ததும் கார்த்த வீர அர்ச்சுனன் தான் அணை போல் வைத்திருந்த தன் ஆயிரம் கைகளை எடுத்தான் அப்போது நீர் வேகமாக பிரவாகம் எடுத்து பூஜை செய்து கொண்டிருந்த ராவணனின் பொருட்களை அடித்துச் சென்றது இதை அறிந்த ராவணன் கார்த்த வீரியனோடு சண்டைக்கு போனான் கார்த்த வீரியனோ ராவணை தோற்கடித்து தன் பட்டணமான மாகிஷ்மதிக்கு கொண்டு சென்று சிறை வைத்தான் இதை அறிந்த புலஸ்தியர் கார்த்த வீரியனை மிகவும் வேண்டிக் கொண்டு ராவணனை மீட்டுச் சென்றான் ஒரு நாள் தன் பரிவாரங்களுடன் காட்டுக்கு வேட்டையாட போனான் கார்த்த வீரியன் வேட்டையாடி முடித்துக்கொண்டு கொண்டு திரும்பகையில் ஜமத்கனி முனிவருடைய ஆசிரமத்திற்கு வர நேர்ந்தது பசியால் வாடிய அவர்களை கண்ட முனிவர் அறுசுவையும் உண்டியும் பானமும் கொடுத்தார் மற்றும் பல சௌகரியங்களையும் செய்து கொடுத்தார் தவிர ஆசிரமத்தில் ஏராளமான செல்வமும் இருப்பது கண்டு கார்த்த வீரியனுக்கு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டது முனிவர் ஆசிரமத்தில் நின்ற தேவ பசுவாகிய காமதேனுவால் தான் அவருக்கு அனைத்தும் கிடைத்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டான் அந்த பசுவை ஜமத்கனி முனிவரிடம் தனக்கு பரிசாக தரும்படி கேட்காமல் முனிவரும் அவர் பிள்ளைகளும் இல்லாத சமயத்தில் சேவகர்களை அனுப்பி அதை தூக்கி கொண்டு சென்றான் முனிவர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த நேரம் காமதேனு அங்கு இல்லை கார்த்த வீரியன் தான் அதை கவர்ந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த முனிவர் தனது புதல்வர் பரசுராமரிடம் கூறினார் இதை கேள்விப்பட்ட பரசுராமர் தன் கோடாரி வில் அம்புகளுடன் நேரே கார்த்த வீரியன் பட்டணமான மகிஷ்மதிக்கு விரைந்தார் அங்கே கார்த்த வீரியனின் சேனைகள் அனைத்தும் அழித்தார் கார்த்த வீரியனும் அவருடன் சண்டைக்கு ஏந்தி பானக்கூட்டத்தை அவர் மீது வீசினான் அவனுடைய ஆயிரம் கைகளையும் பரசுராமர் தன் தபோபலத்தால் அறுத்து எரிந்து அவனுடைய சிரசையும் சீவி தள்ளினார் பிறகு காமதேனுவையும் அதன் கன்றையும் மீட்டு ஆசிரமத்தில் சேர்ப்பித்தார் பரசுராமர் நடந்ததை எல்லாம் தன் தந்தையிடம் தெரிவித்தார் அதை கேட்டு அவர் மிகவும் வருந்தினார் கொன்றுவிட்டாயே அரசனை கொல்வது ஓர் அந்தனனை வதை செய்வதை விடக் கொடிய குற்றம் அரசன் என்பவன் ஆண்டவனின் அம்சம் என்று சாஸ்திரங்கள் சாட்டுகின்றன செய்த தீமையை மறந்து தீயவர்களை மன்னிப்பதுதான் பிராமண தர்மம் மேலும் நாம் பொறுமையை கடைபிடிப்பதால் தான் அனைவராலும் பூஜிக்கப்படுகிறோம் இத்தகைய பெரிய பாவத்தை செய்ததற்கு பிராயச்சித்தமாக தீர்த்த யாத்திரைக்கு போய் பல புண்ணிய சாஸ்திரங்களை தரிசனம் செய்துவிட்டு வா என்றார் தந்தையின் அறிவுரையை கேட்டு அதன்படி பரசுராமர் ஓராண்டு காலம் தல யாத்திரை செய்தார் பிறகு ஓர் நாள் நீர்நிலைக்கு சென்று ரேணுகாதேவி தரையில் குனிந்து குடம் செய்வதற்குரிய மண்ணை அள்ளினான் அப்படி அள்ளும்போது ஒரு தேவபுருஷன் உருவம் நீரில் நிகழாடுவதைக் கண்டால் இது யார் என்று சற்று மேலே உற்று பார்த்தால் கற்பின் நிறைக்கு பதில் கலங்கம் தெரிந்தது கூட்டி எடுத்து கை மண்குடம் ஆகவில்லை ஜமத்கனி முனிவர் தன் பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வரச் சென்றவள் இன்னும் வரவில்லையே என்று சிந்தித்தார் தன் ஞானக்கண்ணால் அவள் கற்புக்கு கலங்கம் ஏற்பட்டதை அறிந்தார் சினம் பொங்க தன் புதல்வர்களை வரவழைத்து அகுக்கு உள்ளம் கொண்ட தாயை கொல்லுமாறு கர்ஜித்தார் மற்ற பிள்ளைகள் அனைவரும் தயங்கினர் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப பரசுராமர் தன் பரசு என்ற ஆயுதத்தை எடுத்தார் அன்னையின் மீது வீசினார் அவள் தலை கீழே விகுந்தது கூடவே சகோதரர்களின் தலைகளையும் உருண்டன ஜமத்கனி முனிவருக்கு சாந்தம் வரவில்லை என்றாலும் தன் சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்த்தார் ராமா உனக்கு என்ன வர வேண்டுமோ கேள் என்றார் பரசுராமர் பகவான் அம்சம் ஒரு பிரச்சனைக்குரிய பரிதாபமும் பாவப்பட்டதுமான அவதாரம் ஆயிற்றே இறந்த என் தாயும் சகோதரர்களும் உயிரோடு இழ வேண்டும் அதோடு நான் அவர்களை கொன்றேன் என்ற நினைப்பின் நிகழ்கூட அவர்களுக்கு தெரியக்கூடாது என்று வரம் கேட்டார் மறுபடி அன்னை உயிர் திகழ்ந்ததை முன்னிட்டு ரேணுகா ரேணுகாதேவியேதான் மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோவில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் என்று சொல்லப்படுகிறது ஜமத்கனி முனிவர் சம்பத்கினி முனியானார் இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பற்றி உகுந்தனர் தூங்கி விகுத்து அது போன்று உணர்வு தவிர வேறு முந்திய நிகழ்ச்சி எதுவும் அவர்கள் நினைவிலே இல்லை தாம் தந்தையை இழந்த காத்த வீரியன் புதல்வர்கள் ஜமத்கனி முனிவரிடம் பரசுராமரிடமும் பகைமை பாராட்டி வந்தார்கள் அதனால் பகுதி பகை வாங்க தீர்மானித்தார்கள் ஒரு நாள் ஜமத்கனி முனிவர் ஆழ்ந்த நிஷ்டையில் இருந்தார் பரசுராமனுடன் தன் சகோதரர்களுடன் ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிருந்தான் ரேணுகாதேவி மட்டும் ஆசிரமத்தில் இருந்தாள் அப்போது ஆசிரமத்தில் காத்த வீரியனின் புதல்வர்கள் ரகசியமாக நுழைந்தனர் அவர்களில் ஒருவன் கையில் வெற்றறிவாளுடன் முனிவர் பக்கம் போகும் போதே ரேணுகாதேவி சிரசு வெடிக்கும்படி கதறினாள் அரசகுமாரர்களே அவர் ஒரு அந்தன சிரேஷ்டர் மகாமுனிவர் தயவு செஞ்சு அவரை வெட்டி வீண் பழிக்கு ஆளாகாதீர்கள் என்று அலறினாள் நச்சு புகை கொண்ட அந்த ராஜன்மார்களுக்கு அவர்களுடைய கூக்குரல் நரகமாக இருந்தது ஓங்கின வால் மேலும் உயர்ந்தது ஒரே வெட்டு ஜமத்கனி முனிவர் தலையில் தரையில் உருண்டது சீலவதியின் கண்ணீர் இரத்தமும் கரைபுரண்டு தரையை மட்டுமா நனைத்தது தரும தேவதைகளையும் முழுக்க செய்தது கொய்த்த தலையை கொடியவர்கள் கொண்டு போனார்கள் அவளுடைய அலறலை கேட்டு பரசுராமர் ஓலோடி வந்தார் நடந்ததை அறிந்தார் அவரது நாடி நரம்புகள் துடித்தன அப்போதே இந்த கொடிய சஸ்திரிய பூண்டை அடியோடு அகிப்பேன் என்ற சபதம் எடுத்தார் பரசுராமர் மாகிஷ்மதி நகருக்கு விரைந்தார் அரசகுமாரர்களின் தலைகளை அறுத்து மலைகளாக குவித்தார் ரத்தார் ஓடியது குருஷேத்திரத்தில் இருந்த குளங்களில் தண்ணீருக்கு பதிலாக ரத்தம் நிரம்பி வகிந்தது தன் தகப்பனார் தலையை கொண்டு வந்து உடலுடன் சேர்த்தார் ஈம சடங்குகளை செய்தார் பூமியில் உள்ள சஸ்திரிய வம்சம் அற்றுப்போகும்படி இருபத்தோரு திக் விஜயம் செய்து வேரறுத்தார் அந்த பாவம் தீர வேள்வி செய்தார் அந்த வேள்வியில் கிழக்கு திசையை அத்துவரியாவுக்கும் வடக்கை உதகாதாவுக்கும் மத்திய தேசத்தை ஆசியவருக்கும் ஆரிய வர்த்தத்தை உபதிர்ஷ்டாவுக்கும் அதற்கு அப்பால் உள்ள பிரதேசத்தை சதசியர்களுக்கும் அளித்தார் சரஸ்வதி நதியில் சுப விருத ஸ்தானம் செய்தார் பரசுராமரால் பூஜிக்கப்பட்ட ஜமத்கனி முனிவர் ஞானதேசம் பெற்று சபஸ்திருஷி மண்டலங்களில் ஏழாவது ரிஷியாக விளங்கினார் தற்சமயம் அவர் மகேந்திர பருவத்தில் சித்தர்கள் கந்தர்வர்கள் ஆகியோரால் பாராட்டப்படும் புகையும் பெற்றும் அங்கு தவக்கோலத்தில் சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்று ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது ராமத அவதாரத்திற்கு முன்பு சூரியகுலத்தில் பிறந்தவன் மூலகன் என்ற அரசன் பூலோகத்தில் அப்போது ராஜவம்சம் இல்லாமல் அகிழ்ந்துவிட பரசுராமர் புறப்பட்டார் பெண் பெண்கள் பரர் மூலகனை சூழ்ந்து நின்று கொண்டு பரசுராமர் கண்ணில் படாதவாறு காப்பாற்றினார்கள் அதனால் அவனை நரிவசன் என்று அழைப்பர் சஸ்திரிய வம்சம் பூண்டோடு போன பின்பு அந்த வம்சத்தை தயக்க செய்தவன் மூலகனே மூலகனுக்கு பின்னர் தசரதன் அளபடி கட்டுவாள்கள் தீர்க்கபாடு ரகு அவன் மகன் அஜன் இந்த அஜனின் மகன் தான் ராமனின் தந்தையான தசரதன் இப்படி தான் சஸ்திரிய வம்சம் மீண்டும் தயக்க ஆரம்பித்தது ராமாதாரத்தில் பரசுராமர் எப்படி இருந்தார் ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டு மதிலையில் இருந்து அயோத்திக்கு போகும் வகையில் பரசுராமர் அவரை சண்டைக்கு வீத்தார் தம்முடைய தபவலிமை முழுவதையும் ராமபானத்திற்கு இரையாக்கிவிட்டு தாம் பிராமணர் என்ற நிலையில் நீ எண்ணிய பொருள் எல்லாம் இனிது முற்றுக என்று ராமருக்கு ஆசீர்வாதம் செய்கிறார் பரசுராமர் இலங்கையின் அசோகவனத்தில் சீதை சிறையிருந்த சமயம் இதை நினைவுபடுத்தி ராவணனுக்கு புத்திமதி கூறுகிறான் தூர்த்தனே கார்த்த வீரியசனுக்கு ஆயிரம் கைகள் இருந்தன அவன் உனது இருபது தோள்களையும் பிடித்து உலுக்கி சண்டையிட்டு வென்றான் அப்பேற்பட்ட கார்த்த வீரியனை பரசுராமர் கொன்றார் அதே பரசுராமர் என் வர்த்தவிடம் தோற்று போனார் ஆகையினாலே மகா எனது கணவருடைய வீரம் புகழ் பெருமை இவைகளை நீ அறியாமல் என்னிடம் வம்பு செய்யாதே மீறி நீ செய்தால் அகிழ்ந்து விடுவாய் ஜாக்கிரதை என்கிறாள் சீதா பிராட்டி காசிராஜாவுக்கு அம்பை அம்பிகை அம்பாலிகை என்று மூன்று பெண்கள் இவர்களுக்கு சுயம்பரம் செய்து வைக்க காசிராஜன் ஏற்பாடு செய்தார் பீஷ்மர் அந்த மண்டபத்திற்கு வந்தார் இந்த மூன்று பேர்களையும் கவர்ந்து வந்தார் அவர்களில் அம்பிகை அம்பாலிகை இருவரையும் தம் தம்பி விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைத்தார் அம்பையோ பீஷ்மருடைய தம்பியை திருமணம் செய் மறுத்துவிட்டாள் தான் சாலுவ மன்னனை விரும்புவதாக கூறினாள் அதனால் பீஷ்மர் அவனுக்கு சாலுவனுடன் அனுப்பி வைத்தார் ஆனால் அவனோ அவளை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அவனிடமிருந்து திரும்பிய அம்பை மீண்டும் பீஷ்மரை சந்தித்தாள் சாலுவ மன்னன் என்னை மனம் செய்து கொள்ள மறுக்கிறான் ஆக சுயம்பரத்தின் போது என்னை கவர்ந்து வந்த நீர்தான் என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள் பீஷ்மரோ தாம் ஏற்கனவே திருமணம் செய்து கொள்வதில்லை என சபதம் ஏற்பட்டிருப்பதால் தாம் அவளை மனம் செய்ய கொள்ள முடியாது என வருத்தம் தெரிவித்தார் பீஷ்மர் தன்னை மணக்க மறுத்ததும் அவருக்கு குருவாகிய பரசுராமரை அம்பை அணுகினாள் தங்கள் சீடர் என்னை சுயம்பர மண்டபத்தில் இருந்து தூக்கி வந்து விட்டார் ஆக அவர் என்னை சம்பிரதாயமாக கல்யாணம் செய்வதுதான் சஸ்திரிய மரபு தாங்கள் என்னை அவர் மணந்து கொள்ள உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார் பரசுராமர் அதற்கு சம்மதித்து பீஷ்மரை சந்தித்து அம்பையை மனம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தி பார்க்கிறார் பீஷ்மர் அதற்கு மசியவில்லை என்ற உடனே போர் செய்தார் பீஷ்மர் தான் காக்கும் விரதத்தை முன்னிட்டு என் குருவுடன் மோதி செத்தாலும் சாவேனை ஒழிய விரதத்தை மீறி நரகத்திற்கு போவதற்காக உயிருடன் மாட்டேன் என்று பரசுராமருடன் ஆவேசமாக போர் செய்தார் போரில் பரசுராமர் தோற்றார் பின்பு தவம் செய்ய சென்றார் மகாபாரதத்தில் மற்றொரு சமயமும் பரசுராமர் வருகிறார் பரசுராமர் பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தார் அதில் கர்ணன் தன்னை ஒரு பிராமணன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு அவரிடம் வில்வித்தையை கற்றான் காரணம் சஸ்திரியர்களை கண்டாலே அவருக்கு பிடிக்காதே ஒரு நாள் கர்ணனுடைய தொடையில் தலை வைத்து பரசுராமர் தூங்கி கொண்டு இருந்தார் அது சமயம் இந்திரன் ஒரு வண்டு உருவம் எடுத்தான் கர்ணனுடைய தொடையை தொலைத்து கொண்டு சென்றான் கர்ணனுக்கு ஒரே கடுப்பு வேதனை அவன் துறையில் ரத்தம் கசிந்து பெருக்கிக் இருந்தது கசிந்த இரத்தத்தின் ஈரம் பரராமர் கழுத்தில் படவே தூங்கிக் கொண்டு இருந்த அவர் எகுந்தார் வண்டு வலி தாங்க முடியாத சூழ்நிலையிலும் பொறுத்து கொண்டே இருந்த நீ நிச்சயமாக ஒரு பிராமணனாக இருக்க முடியாது நீ உண்மையில் ஒரு சஸ்திரியன்தானே உண்மையை கூறிவிடு என்று அதற்றி கேட்டார் பரசுராமர் கர்ணன் தான் ஒரு சஸ்திரியன் என்பதை ஒத்துக்கொண்டான் பொய் சொல்லி அவரை ஏமாற்றியதை அவரால் ஜீர்ணிக்க முடியாமல் அதற்காக ஒரு சாபத்தை அவர் கொடுத்தார் கர்ணா நீ என்னிடம் பொய் சொல்லி வில்வித்தை கற்றுக்கொண்டாய் அதனால் நான் கற்றுக்கொடுத்த கொடுத்த வில்வித்தை உனக்கு தக்க தருணத்தில் உதவாமல் போகக் கடவது என்று சபித்தார் அந்த சாபத்தை குரு சக்திரர்களத்தில் நினைத்து நினைத்து கர்ணன் வருந்தினான் அந்த சாபத்தால் கற்ற வித்தை கர்ணனுக்கு கை கொடுக்கவில்லை என்பதை சொல்லுக்கு வில்லி உதவாமல் மகுவாளி உரை செய்த சாபத்தை உர உண்ணினால் என்று ஏம்புகிறார் இவருக்கு இருக்கும் கோயில்கள் பரசுராமருக்கென்று தனி கோயில்கள் ஒரு சிலரே இந்தியாவில் உள்ளன பரசுராமர் தன் கோடாரியலை கொண்டு மேற்கு கடற்கரையில் சீர்படுத்திய பகுதியே இன்றைய கேரளா என்பர் பரசுராம சஸ்திரியம் என இன்றும் அழைக்கப்படுகிறது திருவனந்தபுரம் விமான நிலையம் அருகே பரசுராமருக்கு கோயில் அமைக்கப்பட்டு உள்ளது கர்நாடகாவில் சிக்மகளூர் அருகே நக்சன்கட் என்ற ஊர் உள்ளது இங்குள்ள கண்டேஸ்வரர் கோயிலில் பரசுராமர் வைப்பட்ட தலமாகும் இது ஒரு சிவாலயம் தன் தாய் ரேணுகாவை கொன்ற பாவம் தீர சிவ செய்வதற்காக பரசுராமர் இங்கு வந்தார் இங்குள்ள கபில நதியில் நீராடி சிவலிங்க பூஜை செய்தார் அவர் நதியில் மூகி அகவும் தோன்றிய சை சுயம்புலிங்கம் இது பரசுராமருக்கு பிறகு மதங்க மகரிஷி கௌதம முனிவர் ஆகியோரால் இந்த லிங்கம் பூஜிக்கப்பட்டது இந்த இடத்தில்தான் பரசுராமர் தன் தாயை கொன்ற பாவம் தீர சிவபெருமான் இட்ட கட்டளையின்படி தவம் செய்தார் இவர் தவமேற்றிய இடத்தில் சாஸ்னா என்ற கல்பீடம் எழுப்பப்பட்டுள்ளது பீடத்தில் பரசுராமரின் பாதம் பொறிக்கப்பட்டுள்ளது இந்த வாதங்களுக்கு தினமும் வழிபாடு செய்யப்படுகிறது சாஸ்னா பீடத்தின் முன்புறம் பரசுராமர் கோடாரியுடன் நிற்கும் அழகிய சிற்பம் இருக்கிறது இந்த பீடம் கண்டேஸ்வரர் கோவிலில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பீடத்திற்கு நித்திய பூஜை செய்யப்படுகிறது இங்கு பூஜை செய்பவர்களுக்கு நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வும் நிம்மதியான மனநிலையும் ஏற்படுவதால் இங்கு பக்தர்கள் ஏராளமாக குவிகின்றனர் மேலும் ஒழுக்கம் தவறும் கணவன் குழந்தைகளை ஒழுங்குபடுத்த வேண்டி பரசுராமரை வேண்டவும் மக்கள் வருகின்றனர் நஞ்சன்கட் அருகில் உள்ள சிங்கமகளூர் ராமர் கோயில் உள்ளது இந்த கோவில் சுவரில் பரசுராமரின் கோடாரி சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது ஆனால் இது பாகடைந்து கிடப்பதால் பக்தர்கள் அதிகம் இங்கு செல்வதில்லை இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன விஷயன்றது தெரிஞ்சிருக்கும் இந்த கதை பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பில்லகென ப்ரெஸ் பண்ணுங்கள் நானும் ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன் அதுவரை உங்களை விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்